இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பழனி கோவில் தைப்பூச திருவிழாவை ஒட்டி வால்பாறையைச் சேர்ந்த பக்தர்கள் பறவை காவடி எடுத்து அந்தரத்தில் தொங்கியபடி வந்தது காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி விமர்சையாக நடைபெற்று பதினாலாம் தேதியுடன் நிறைவடைந்தது. தைப்பூச திருவிழாவாக முடிந்தும் தமிழகம் முழுவதும் இருந்து பக்தர்கள் பழனிக்கு வந்த வண்ணம் உள்ளனர். மலையடிவாரத்தில் மயில் காவடி, மலர் காவடி, பால் காவடி என பல்வேறு காவடிகளை எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கோவை மாவட்டம் வால்பாறையில் இருந்து வந்த பக்தர்கள் சண்முக நதியில் இருந்து புனித நீராடிவிட்டு அலகு குத்தியும் பறவை காவடி எடுத்து நேர்த்தி கடன் செலுத்தினர். பெரிய கிரேன் வாகனத்தில் உடல் முழுவதும் கத்திகளை குத்தி அந்தரத்தில் தொங்கியபடி பக்தர்கள் மலையடிவாரத்தில் கிரிவலம் வந்தனர். அந்தரத்தில் தொங்கியபடி பக்தர்கள் வருவதை ஏராளமானோர் கூடி நின்று மெய்சிலிர்க்க பார்த்தனர். பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
தில்லைக்கு வராரு மாணிக்க வாசக பெருமான். தில்லைக்கு வராரு. அங்க வந்து கொஞ்ச நாள் அங்க தில்லையிலே தங்கியிருக்காரு. மாணிக்க வாசக பெருமான் தில்லையில வந்து அங்க எழுந்தருளி கொஞ்ச காலம் அங்க தங்கியிருக்கிறாரு. அப்படி தங்கியிருக்கும் போது வசந்த காலம் வருது. இந்த நல்லா அந்த ஒரு வசந்த காலம்னா நல்லா பூக்கள்லாம் நிறைய பூக்கும், குயில்கள்லாம் கூவும், ஒரே பச்சை பசேர்னு பசுமையா இருக்கும். அது ஒரு அப்படி ஒரு பொழில்கள் அழகு அழகான பூத்து குலுங்கும். இந்த காய்கனிகள் தே தே மாங்காய் அதெல்லாம் வந்து நிறைய காய் காய்க்கும். மாங்குயில்கள்லாம் ரொம்ப இனிமையா அந்த தோட்டத்திலிருந்து பாடும். அப்படி அந்த தருணம், அப்படி பெருமான் வந்து அங்க தங்கியிருக்கிற காலம் அந்த வசந்த காலம். அந்த வசந்த காலத்துல வந்து அங்க தில்லையில தங்கியிருக்கும் பொழுது மாங்குயில்கள் இனிமையாக பாடத் தொடங்கின. இத்தகைய இயற்கை சூழல் மாணிக்க வாசக பெருமானருடைய திருவுள்ளத்தில் இறை உணர்ச்சியை பெருக்கிற்று. பெருமான் வந்து சிவசிந்தனையில் இருக்கிறதுனால இறை உணர்ச்சியை பெருக்கிற்று. அதனால் தலைவனை பிரிந்த தலைவியாக மாறிவிட்டார் மாணிக்க வாசகர். அதாவது தலைவனை பிரிந்த தலைவி ஆனார் மாணிக்க வாசகர். ஆக உயிர் தலைவன், இந்த தலைவன் யாரு? உயிர் தலைவன் சிவபெருமான். அப்படி உயிர் தலைவன் பிரிகின்ற காலத்து குறித்த வசந்த காலமும் வந்ததே.
அவன் வர காணுமே என்ற பிரிவு துன்பம். உயிர் தலைவன் பிரிகின்ற காலத்திற்கு குறித்த வசந்த காலமும் வந்தது, அவன் வர காணுமே என்ற பிரிவு துன்பம் பெருகுவதாயிற்று. அதனால் மதனன் எக்காலமாய் காம வெறுப்பை விளைவிப்பதாய் உள்ள குயிலை கூவச் செய்தாவது குயிலை கூவச் செய்தாவது தலைவனுக்கு தன்னை பற்றிய எண்ணத்தை உண்டாக்கலாமே என்று எண்ணி மாணிக்க வாசகர் குயிலே அவன் வர கூவாய் என இந்த குயிர் பத்தாகிய இந்த குயில் பத்தாகிய இதனை அருளி செய்திருக்கிறார். ஆக குயிலை தூதாக அனுப்ப எண்ணிய தலைவி அந்த தலைவன் இருக்கும் இடம், அவனுடைய இயல்புகள், அவனுடைய அடையாளங்கள், அவனை அழைக்கும் திறம் இவற்றையெல்லாம் அந்த குயிலுக்கு வந்து அறிவித்து அனுப்பினா தானே அந்த குயில் போய் அங்க சொல்லும். அப்படி.